நான் கடைசியாக போட்ட வீடியோவுக்கு ஒரு சில பேர் எனக்கு கால் பண்ணி எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, வராதிங்கன்றாங்க. ஆனால் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது? இப்போ பேனஸாக சொல்ல போனால் எனக்கே ஒரு பக்கம் பயம் வருது, என்னடா இது, வரலாமா வேணாமா ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு, என்னடா இது. ஏன்னா அவ்வளோ மேலே இருக்கிற லவ்வோ பேஷனால தான் நானே வந்து அதை பற்றி வீடியோ போடணும், எல்லாருக்கிட்டையும் போய் சேரணும்னு சொல்லி நான் வந்து அதை பற்றி நான் சேனலே ஆரம்பித்தேன். இவ்வளோ பேர் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, இறங்கி பூந்து விளாட்றா பிரவீன்னு ஒரு இன்னொரு பக்கம் மனசு சொல்லுது எனக்கு. என்ன கேட்டால் இருக்கா? ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Vintage Rider Motorcycles once again. இப்போ நான் இங்கே தாங்க இருக்கேன், ஊரில் தான் இருக்கேன். நான் இன்னும் நம்ம ஊருக்கு வரல. இன்னும் ஆகஸ்ட் மாதம் தான் ஃபஸ்ட் வீக் வரதா பிளானு, சரிங்களா? எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட்டுங்க. நான் இப்போ கடைசியாக வீடியோ போட்டேன் இல்லையா, அது நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. 99.99% வந்து ஃபுல்லாக பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான், எல்லாம் வான்னு தான் கூப்பிட்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் ஆகஸ்ட் மாதம் நான் அங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் வந்துடும், ஆகஸ்ட் மாதம் வந்துடும் ஆல்மோஸ்ட். அதான் ஆகஸ்ட் மாதம் வரேன். ஆனால் எப்போன்னு ஆகஸ்ட் மாதம் எப்போன்னு தெரியல எனக்கு. ஏன்னா டிக்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக ஹாலிடேஸ் இல்லையா, அதனால் டிக்கெட் இப்போ புக் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாம் செம்ம ரேட்டாக இருக்குது. ஸோ நான் வெயிட் பண்ணணும், டிக்கெட் ரேட் குறையுது நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, நான் இப்போ எதுக்கு நான் உங்களுக்கு நான் திருப்பி நான் வீடியோவில் வந்திருக்கேன்னா, நான் கடைசியாக போட்ட வீடியோவுக்கு ஒரு சில பேர் எனக்கு கால் பண்ணி எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, வராதிங்கன்றாங்க. ஆனால் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது, கால் பண்ணியும் சரி, வாய்ஸ் நோட்டாகவும் இருக்கும் சரி, டெக்ஸ்ட்டாகவும் சரி, வராதிங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டேன். என்ன எது ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க மார்க்கெட் இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எனக்கு புரியலண்ணா, என்ன ஒஸ்ட்டாக இருக்குது, என்ன மோசமாக இருக்குது சொல்லுங்கள், டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு கேட்டால், அவங்க எனக்கு கால் பண்ணவங்க எல்லாருமே ஒரே இதுவாக தான் சொல்கிறாங்க, எல்லாமே ரொம்ப ஹெவி ரேட்டாக இருக்குது, எல்லாம் ஏடாகூடமாக இருக்குது, எல்லாருமே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, எல்லாமே வந்து கொள்ளடிக்க தான் பார்க்குறாங்க, வின்டேஜ் பைக்குன்னு பேரை சொல்லி தான். இந்த 6 மாதமாக மார்க்கெட்டே புரட்டி போயிடுச்சு, புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டாவது ஓரளவுக்கு இருந்துச்சு மார்க்கெட்டு, இந்த கடைசியாக இந்த ஜனவரி மாதத்துலேருந்து வேறு மாதிரி இருக்குது. எனக்கும் அதை பற்றி எனக்கு அவேர்னஸ் இல்லை. நான் ஃபுல்லாக நான் இங்கே வந்து அங்கே ஒர்க்கு அது இதுன்னு பார்த்து தான் நான் அதுவும் நான் சென்னை மார்க்கெட்டோ இல்லை நம்ம ஊர் தமிழ்நாடு மார்க்கெட்டோ நான் எதுவும் நான் திருப்பி நான் போய் பார்க்கவும் இல்லை. ஏன் பார்க்கலனாக்கா, ஒரு பக்கம் ஒரு ஃபீல் வரும் இல்லையா, ஒரு நம்ம மற்றவங்க செல் பண்ணுற பார்க்க சொல்ல ஒரு ஃபீல் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் சரி மிஸ் பண்ணிட்டோமே, அதனால தான் நான் மோஸ்ட்லி எந்த வீடியோ பார்க்காம இருந்தேன். ஜஸ்ட் நான் நேற்று நைட்டு நான் பார்க்குறேன், நிறைய பேருங்க, எப்பா நிறைய பேர். இப்போது டு ஃப்ராங்க் நான் சொல்கிறேனே, டு பேனஸாக சொல்ல போனால் எனக்கே ஒரு பக்கம் பயம் வருது, என்னடா இது, வரலாமா வேணாமா ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு, என்னடா இது. ஏன்னா அவ்வளோ பேருங்க, அவ்வளோ பேர். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2020லாம் வந்தேன்னு நினைக்கிறேன். உள்ளே நான் வர சொல்ல யாருமே இல்லை.
ஆனஸாக சொல்லப்போனால் நீங்கள் வந்து செக் பண்ணி வேணால் பாருங்கள், யாருமே இல்லை. விண்டேஜ் பைக்ஸை பற்றி பேசுறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு அது மேலே இருக்கிற லவ்வோ பேஷனால தான் நானே வந்து அதை பற்றி வீடியோ போடணும், எல்லாருக்கிட்டையும் போய் சேரணும்னு சொல்லி நான் வந்து அதை பற்றி நான் சேனலே ஆரம்பித்தேன். எனக்கே பேச தெரியாது, எனக்கே ஒன்றுமே தெரியாது. நானே போய் எதனா ஒரு கேமரா வாங்கிட்டு வந்து ஏதோ பண்ணி நிற்க வச்சு ஏதோ தத்துக்காப்பு தான் ஏதோ பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நானே எனக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? அப்போ பண்ண சொல்ல யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். நான் தான் ஸ்டார்ட் பண்ணது, சரிங்களா? அதில் நான் வந்து கர்வத்தில் சொல்ல ஒரு பெருமையாக சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதான் உண்மை கூட. இப்போ வந்து பார்த்தா நிறையா பேர் என்னடா இதுன்னு இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் பயந்தாலுமே இன்னொரு பக்கம் எனக்கு என்ன சொல்லுதுன்னா, என்னடா பிரவீன் தனியாக யாருமே இல்லை, மார்க்கெட்டே அப்போதைக்கு இல்லை, மார்க்கெட்டே உருவாகலை, யாருமே அதை பற்றி பெருசாகவே லைக் பண்ணல. அப்போது எல்லாமே திட்டுவாங்க, என்ன சொல்கிறது, இந்த வண்டி யார் ஓட்டுவா, என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அதை வந்து நெகட்டிவாக தான் பேசுவாங்க. அப்படி சொல்லவே நீ வந்து கொண்டு வந்துட்ட, இப்போ இவ்வளோ பேர் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற, இறங்கி பூந்து விளாட்றா பிரவீன்னு ஒரு இன்னொரு பக்கம் மனசு சொல்லுது எனக்கு. பார்த்துக்கலாம் என்ன இருக்குது, விளையாடுவோம். ஏன்னா காம்படிஷன் தானே அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், ஒரு நல்லா ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம தனியாக ஜெயிச்சு என்னங்க பிரயோஜனம், ஜெயிப்போம், ஒரு கடலில் ஸ்விம்மிங் போடும், வரத்துக்கு ரெடி தானே, பார்த்துக்கலாம், என்ன பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்னென்னா, எனக்கு ஒன்றே மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? எனக்கு வந்து என்ன மார்க்கெட் போயிட்டுருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது, எனக்கு வீடியோஸ் பார்த்தலாம் ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு கரெக்டாக தெரியல. எனக்கு தெரியுது, ஆனால் நிறைய பேர் வந்துட்டாங்க மட்டும் தெரியுது, நிறைய பேர் வந்துட்டாங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் வந்துட்டாங்கன்னு தெரியுது. நல்ல விஷயம் தான், எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். முதல்ல சூப்பராக பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்களா தெரியாது, ஆனால் நிறைய பேர் வந்துட்டீங்கன்னு தெரியுது. விண்டேஜ் வண்டிக்கு ஒரு உயிர் குத்துட்டீங்கன்னு தெரியுது, நல்லா மிகப்பெரிய ஒரு அதை ஒரு பிரம்மாண்டமாக ஆக்கி உயிர் குத்துட்டீங்கன்னு தெரியுது. எல்லாருக்கும் என்னோட ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன், மனமார்ந்த வாழ்த்துக்கள் கூட. இப்போ நானும் உங்க கூட வந்து இணைய போகிறேன், அதையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கூட வந்து இணையறதில்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஈவன் தான் நான் மக்கள்கிட்ட இப்போ கேட்குறேன், மக்கள் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு, நீங்கள் எனக்கு உங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் மட்டும் என்னன்னு சொல்லுங்கள். அது வந்து எஸ்சியாக இருக்கட்டும், ஜாவாவாக இருக்கட்டும், ரோட் கிங்காக இருக்கட்டும், புல்லட்டாக இருக்கட்டும், டீசல் வண்டியாக இருக்கட்டும், ஆர்எக்ஸாக இருக்கட்டும், ஜெட்டாக இருக்கட்டும், ஆர்டியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் போய் விசாரிச்சிருப்பீங்களே இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ரேட் எக்ஸ்பீரியன்ஸ், அதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், நான் எந்த வண்டி நீங்கள் பார்த்தீங்க, ஒன்றுமே இல்லை, உங்கள் பேர், உங்கள் ஊர், இந்த வண்டி இந்த ரேட் சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் வேணாம். யார் விற்கிறாங்க அவங்க பேர்லாம் எதுவுமே வேண்டாம். அப்படி சப்போஸ் நான் இன்னும் என்னன்னு கேட்குறேன், சப்போஸ் யாருன்னா வீடியோவாக எடுத்து போட்டால் கூட நல்லாயிருக்கும், நான் பார்க்க வேணாம், அது வேணாம், அது வீடியோ வேண்டாம், வீடியோ வேணாம். நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டாக பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன், மக்களும் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம், என்னென்ன ரேட் எது எது போயிட்டுருக்கு இப்போதைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா என்னை வரவேணா சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அந்தளவுக்கு ரேட் போயிட்டுருக்கு, மார்க்கெட்டே வந்து சதஞ்சிருக்கு பயங்கரமாக. அதாவது சதஞ்சிரு அப்படி தான் சொல்கிறாங்க, ஒரு இடம் கூட ஒரு ரேட்டே இல்லை, இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க ரேட்டு.
அதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போது நான் வந்து ரீசனபிளாக கொடுத்துட்ருக்கேன், சரியா? என்னோட டார்கெட் வந்து எல்லாருமே வண்டி ஓட்டணும். என்ன மாதிரி பசங்க எல்லாருக்கிட்டுமே அந்த ஆசைப்பட்ட வண்டி இருக்கணும். ஏன்னா வண்டி வாங்கிறதுக்கு காசு இல்லாமல், வண்டி வாங்கிறதுக்கு இது இல்லாமல் வந்து விண்டேஜ் வண்டி யாரும் வரல. அது மேலே வராங்கன்னா ஒரு லவ்வோட வராங்க, ஒரு பேஷனோட வராங்க, ஒரு ட்ரீமோட வராங்க. நம்ம தாத்தா ஓட்டின வண்டி, நம்ம அப்பா ஓட்டின வண்டி, நம்ம ஜென்ரேஷன் ஓட்டின வண்டி நம்ம ஓட்டி பார்க்கணும் ஒரு ஆசையில் வராங்க, சரிங்களா? மற்றபடி வேறு எதுவுமே இல்லை அதில், அந்த லவ் தான். மற்றபடி அதில் ஓட்டினா தான் வேலை கொடுப்பாங்க, அதில் வந்தால் தான் நமக்கு பொழப்பு நடக்கும்னு கிடையாது. அதை ஓட்டினாக்கா அது நிறைய பிரச்சனை கொடுக்கும், அதான் உண்மை. மற்றபடி அதை ஓட்டினாக்கா வேலை வரைக்கும்லாம் கிடைக்காது. சரி, அது மாதிரி இருக்கிற லவ்வால், அது மாதிரி இருக்கிற பேஷனால் அதை வண்டியை ஓட்டினா எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்குது, கீர் சிஸ்டம் இப்படி இருக்குது, புல்லட்டுக்கு வந்து neutral lever, right side gear இருக்குது, எஸ்டிக்கு வந்து கீர் வித் லிவர் இப்படி இருக்குது, இதெல்லாம் ஓட்டினா எப்படி இருக்கும், டூ ஸ்ட்ரோக் ஓட்டினா எப்படி இருக்கும், இந்த இதுக்கு இதில் இருக்கிற ஆசையில் தான் எல்லாரும் வராங்க ஒழிய அது மேலே இதுக்காக கிடையாது, சரிங்களா? அதை ஓட்டி தான் பொழப்பு நடத்தணும் கிடையாது. நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆசைப்படுறத பார்த்து நம்ம மக்கள் காசாக்க பார்க்குறாங்க, இதை பிஸ்னஸ் ஆக்க பார்க்குறாங்க. இதுதான் நான் தப்புன்னு சொல்ல வரேன். பேஷனை பேஷனாக பாருங்கள். உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் வராங்க, நம்ம தேடி, நம்ம கடையை தேடி வராங்களே, அதை தான் நான் சொல்ல வரேன். சரி, நான் இதான் இதுக்கு தான் வீடியோ வர்றேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கூடிய சீக்கிரம் நான் சேனலை உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுக்கு வரதுக்கு முன்னாடி எதனா வீடியோஸ் போட்டே இருப்பேன். உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, அவ்வளோதான். வேறு மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தடுத்து லண்டனுங்கிற வரைக்கும் எதனா ஒரு டவுட்ஸ் கேட்டுனே இருப்பேன், நீங்கள் எனக்கு கிளியர் பண்ணுறேன். சரியா? பாய்.